உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளிக்குள் சன்மார்க்கம் பற்றி அறிந்தவர்கள், ஆய்வாளர்கள், சன்மார்க்க சங்கத்தினர் ஆகியோர் தொடர்ந்து பெருவெளிக்குள் எந்த விதமான கட்டுமானங்களும் கட்டக்கூடாது, பெருவெளி பெருவெளியாகவே இருக்க வேண்டும், சர்வதேச மையம் உள்ளிட்ட எந்த கட்டுமானங்களையும் வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுங்கள் என்று தொடக்கம் முதலே கூறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதற்காக வள்ளலாருடைய கருத்துகளையே திசை திருப்பி பொருளுக்கு தவறான பொருளை சொல்லி, அவருடைய பாடலுக்கு தவறான பொருளை சொல்லி, அவருடைய உரைநடைக்கு தவறான பொருளை சொல்லி, வரலாற்று நிகழ்வுகளை தவறாக பிழையாக சொல்லி, எப்படியாவது ஏதாவது செய்து அங்கே கட்டுமானம் கட்டிவிட வேண்டும் என்று ஒன்றிரண்டு பேர் இந்த வடலூர் சங்கத்தைச் சேர்ந்தவர்களும் அவர்களால் தூண்டப்படுகிற சில யூடியூபர்களும் புதிதாக முளைத்திருக்கிறார்கள். அவர்கள் அவர்களும் இப்பொழுது இதை வலியுறுத்திக்கிட்டு இருக்காங்க. வடலூரை சர்வதேச மையமாக்குவோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா? அது ஏற்கனவே யூனிவர்சல் மையமாக இருக்குது. அப்படிப்பட்டதை வந்து சர்வதேச மையமாக இவர்கள் தரக்குறைவு செய்கிறார்கள் அப்படிங்கிறத பற்றி ஏற்கனவே நம்ம முந்தைய காணொலியில் இட்டிருக்கோம். இவ்வளவு அடம்பிடிக்கிறாங்கல்ல, நூறு கோடி ரூபாய் செய்து எப்படியாவது தெய்வ நிலையத்தை வந்து நாங்கள் மேம்பாடு அடைய செய்தே தீருவோம் அப்படின்றாங்க இல்லைங்களா? இப்போது இந்த காட்சியில் வரக்கூடிய இந்த கட்டடத்தை பாருங்கள். இந்த கட்டடம் என்னவோ ஆங்கில படத்தில் வரக்கூடிய அபேண்டன்டு பங்களாவோ அல்லது தமிழ் படத்தில் வரக்கூடிய பேய் வீடோ அல்ல. ராமலிங்க வள்ளல் பெருமானார் நீதிமன்றத்திற்கு சென்றார் அப்படின்னு வரலாற்று நிகழ்வு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அதாவது ஆறுமுக நாவலர் ஒரு வழக்கு தொடுக்கிறார். என்ன வழக்குன்னா அவதூறு வழக்கு. எதற்காக அவதூறு வழக்கு அவர் தொடுத்தார் அப்படின்னா, ஒரு முறை அருட்பா மருட்பா தொடர்பான இந்த விவாதங்கள் கிட்டத்தட்ட ஏழு ஆண்டுகள் ஓடின அந்த காலத்தில். வள்ளல் பெருமானார் என்ன செஞ்சாங்க அப்படின்னா, சிதம்பரம் தீட்சிதர்கள் கூட்டிய ஒரு கூட்டத்திற்கு போய் வள்ளல் பெருமானார் அவரை அழைச்சிருந்தாங்க. பெருமானார் போயிருந்தாங்க. போய் அந்த கூட்டத்தில் அமர்ந்திருந்தாங்க. வள்ளல் பெருமானார் அங்கே எதுவும் தேவையில்லாமல் பேசவே இல்லை. அப்பொழுது அங்கிருந்த நடேச சிவா நடேச சபாபதி சிவாச்சாரியார் அப்படின்னு நினைக்கிற அவருடைய பெயர். அவர் என்ன பண்ணிட்டார், இதுதான் சமயம்னு சொல்லிட்டு ஆறுமுக நாவலரை பற்றி மிகவும் தரக்குறைவாகவும் தாறுமாறாகவும் வாயை விட்டுட்டார். இது பத்திரிகைகளில் எப்படி வெளியே வந்துச்சுன்னா, இவ்வாறு பேசிய அவரை வந்து பேசும்போது ராமலிங்க வள்ளலார் அமைதி காத்தார் அப்படின்னு ஒரு செய்தியும், ராமலிங்க வள்ளலார் அவதூறாக வந்து ஆறுமுக நாவலரை பேசிவிட்டார் என்றும் பத்திரிகைகளில் செய்தி வந்துடுச்சு.
மறைமுகமாகவும் ஆறுமுக நாவலருக்கு செய்திகள் போய் திரித்து சொல்லப்பட்டிருக்கிறது. உடனே என்ன பண்ணிட்டார் ஆறுமுக நாவலர், கடலூர் நீதிமன்றத்தில் அவதூறு வழக்கு தொடுக்கிறார். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ராமலிங்க வள்ளல் பெருமானார், அந்த நடேச சபாபதி சிவாச்சாரியார் ஆகியோர் மீதெல்லாம் வழக்கு தொடுக்கப்படுது. நீதிமன்றத்திற்கு வள்ளல் பெருமானார் போனது அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அந்த வழக்கு விசாரணையின் போது வள்ளல் பெருமானார்கிட்ட நீதிபதி கேட்குறாங்க, ஐயா இந்த மாதிரி உங்களை மீது புகார் சொல்லப்பட்டிருக்கு, நீங்கள் அவதூறாக பேசிதாங்கன்னா பெருமானார் சொல்லிட்டாங்க, நான் அப்படிலாம் பேசலைங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதோடு அந்த வழக்கிலிருந்து பெருமானார் விடுவிக்கப்பட்டார். ஆனால் அந்த நடேச சபாபதி சிவாச்சாரியார் வந்து பேசியது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டு அவருக்கு ஐம்பது ரூபாய் தண்டம், ஃபைன், கடலூர் நீதிமன்றத்தால் அன்று விதிக்கப்பட்டது. இதுதான் நடந்த நிகழ்வு. அப்படி வள்ளல் பெருமானார் உள்ளே சென்றபோது ஒட்டுமொத்த நீதிமன்றமும் அவர் மீது செலுத்திய மரியாதை, அதன் பிறகு அந்த அந்த வழக்கில் வள்ளல் பெருமானார் மீது இவர்கள் குற்றம் சாட்டின ரெண்டு பேர், ரெண்டு நல்லா கவனிக்கணும். ஒன்று, ஆறுமுக நாவலருக்கும் வள்ளல் பெருமானாருக்கும் சிண்டு முடித்து முடிந்து விட்டவர் யாரு? இந்த தீட்சிதர். கடைசியில் அந்த தீட்சிதரே நீதிமன்றத்தில் போயிட்டு அன்னைக்கு ஐம்பது ரூபாய் தண்டம் கட்ட வேண்டிய நிலை ஏற்பட்டது. வள்ளல் பெருமானார் சிரித்தபடியே வெளியில் போயிட்டாங்க. வள்ளல் பெருமான் நீதிமன்றத்துக்கு போயிட்டு அவர் வழக்கை சந்தித்து விட்டு வருகிறதுங்கிறதெல்லாம் அவருக்கு ஒரு பெரிய ஒரு காரியமே இல்லை. ஸோ இது பெரிய மிகப்பெரிய ஒரு வரலாற்று நிகழ்வு. இந்த வரலாற்று நிகழ்வு நிகழ்ந்த இடம்தான் இந்த கட்டடம். கடலூர் மஞ்சக்குப்பம் போஸ்ட் ஆஃபீஸ் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கட்டடம் இன்று இந்த நிலைமையில இருக்குது. நூறு கோடி ரூபாய் செலவு செய்து நாங்கள் புதிதாக கட்டியே தீர்வோம் என்று அடம் பிடித்து போகிற வருகிற சன்மார்க்க சங்கத்தவர்களுக்கெல்லாம் டொனேஷன்களை திடீர் திடீர் என்று டொனேஷன்களை அள்ளி கொடுப்பது, உள்ளே கட்டுமானம் கட்டலாம் என்று சொல்லக்கூடிய யூடியூபர்களுக்கெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் பணம் கொடுப்பது, தாறுமாறாக பணம் செலவு செய்து எப்படியாவது ஒரு கருத்துருவாக்கத்தை வடலூர் பெருவழிக்குள்ளே என்ன வேணாலும் பண்ணிக்கலாம், இந்து சமய அறநிலைத்துறை என்ன கட்டடம் வேணாலும் கட்டிக்கலாம் என்பதை போல அதற்கான ஒப்புதல் பெறுவதற்காக இத்தனை லட்சக்கணக்கில் செலவு செய்யக்கூடிய இந்த கட்டுமான ஆதரவாளர்கள், அதாவது வடலூர் தலைமைச் சங்கம் என்கிற பெயரில் இயங்கிக் கொண்டிருக்கக்கூடிய ஒற்றை சங்கத்தினர், அதிலும் மூன்று நான்கு பேர், சரிங்களா, இவர்கள் செய்கிற அழிச்சாட்டியம் தாங்க முடியல. ஏன்பா இவ்வளவு பண்ணுறீங்களே நீங்கள் நூறு கோடி ரூபாய்க்கு, இந்த கட்டடத்தை ஏன் இப்படி வந்து பேய் பங்களா மாதிரி விட்டு வச்சிருக்கீங்க? இதற்கு நமக்கு ஒரு விடை வேண்டாமா? திமுக அரசு, அதிமுக அரசு என்று இரண்டு அரசும் மாறி மாறி இங்கே வந்து ஆட்சி புரிஞ்சிருக்கு. சரி, திமுக அரசு மட்டும்தான் ராமலிங்க வள்ளல் பெருமானாருக்கு செய்கிறது, திமுக அரசு திமுக அரசு மட்டும்தான் ராமலிங்க பெருமானாருக்கு செய்கிறது என்று இந்த ஏபிஜே அருள் இளங்கோ போன்ற திமுகவின் பிரச்சார பீரங்கிகள் எல்லாம் சொல்லிக்கிட்டே இருக்காங்கல்ல, ஏன்பா இந்த பேய் பங்களா மாதிரி வச்சிருக்கிறீங்க இதையே?
இதுக்கு ஒரு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எவ்வளோ செலவாக போகுது? இது ஒரு நினைவு சின்னமாக ஏன் மாற்றக்கூடாது? மக்கள் வந்து பார்த்து செல்லக்கூடிய ஒரு நினைவு சின்னமாக மாற்றி நீ டோக்கன் வேணாலும் போட்டுக்கோ, அதனால சம்பாரிச்சிட்டு போ, அரசுக்கு ஒரு வருமானம் வந்துட்டு போகுது. உள்ளே வரக்கூடியவங்களுக்கு ஐந்து ரூபாய் பத்து ரூபாய், பள்ளி சிறுவர்களுக்கு இலவசம் கொடுங்க. அந்த இடத்தை சுற்றி பார்க்கட்டும். அதை ஒரு நல்ல முழுக்க முழுக்க ஒரு புகைப்பட கண்காட்சியாக அதை மாற்றலாம். கடலூர் நகரத்தில் வந்து இருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு வரும்போது வள்ளல் பெருமானாரை பற்றி அத்தனை விவரங்களுமே அதில் நீங்கள் வந்து படங்களாகவும் கல்வெட்டுக்களாகவும், இப்போ எப்படி கீழடியில் வந்து ஒரு தனி ஒரு மையம் தொடங்கப்பட்டிருக்கு, அதுபோல் அத்தனை வள்ளல் பெருமானாரை பற்றி அத்தனை விளக்கங்களையும் பட விளக்கங்களாகவும் ஆங்கிலத்திலும் தமிழிலுமே அங்கே நீங்கள் அச்சடித்து வைக்கலாம், ஒரு கண்காட்சியாக வைக்கலாம். வள்ளல் பெருமானார் அந்த நீதிமன்றம், நீதிபதி அமர்ந்திருந்த மேடை, அந்த சாட்சி சாட்சிகள் மேடை ஆகிய இடத்தையெல்லாம் குறியீடு செய்து இங்குதான் இந்த வழக்கு விசாரணை நடைபெற்றது என்று கூறி அதை மிகச்சிறந்த ஒரு நினைவு சின்னமாக மாற்றலாம் இல்லையா? அங்கே இப்பொழுது வந்து ரேஷன் கடை நடந்து கொண்டிருக்கிறது, சரிங்களா? அந்த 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 ஒரு கட்டடத்தில் ஒரு பகுதியில் இப்பொழுது ரேஷன் கடை நடக்கிறது. நாளைக்கு என்னாகும்? ஒருவேளை வந்து டாஸ்மாக்கு இடம் பத்தலை அப்படின்னா இந்த இடத்தை பயன்படுத்துவாங்க. ஸோ அரசினுடைய நிர்வாகத்திற்கு, அரசனுடைய இடத்திற்கு இந்த மாதிரி இடங்கள் போகும்போது என்ன ஆகும்னா, அதில் உள்ள நடைமுறை சிக்கல் இதுதான். அவர்கள் தங்கள் பயன்பாட்டிற்கு இதை மாற்றிக்கொள்வார்கள் அப்படிங்கிற அச்சம் இருக்கிறது. நான் நாளை பெருவெளிக்குள் அரசு கட்டடங்கள் வந்துவிட்டால் அவர்கள் கடைகள் கட்டுவார்கள்னால், இன்னைக்கு வந்து நாங்கள் இவ்வளோதான் கட்டுறோன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு வந்து அதன் பிறகு நீங்கள் வந்து இப்பொழுது மட்டும்தான் மக்கள் போராடுவாங்க. அடுத்த நாள் கொஞ்சோண்டு கட்டடம் கட்டிட்டாங்க, அப்பாடா இவ்வளோதானப்பா கட்டி முடிச்சிட்டாங்க, கொஞ்சோண்டு தானே கட்டியிருக்காங்க அப்படின்னு விட்டுட்டு போயிட்டோம் அப்படின்னா, நாளை முழுவதுமாக அவர்கள் வந்து அதை நிறைவேற்றி விடுவாங்க, கட்டி விடுவார்கள். எல்லாத்தையும் கட்ட எல்லாத்தையும் கட்டி விடுவாங்க. அப்போ யாரும் திரும்ப போய் போராடுவதற்கு யாருமே இருக்க மாட்டாங்க. உள்ளே வந்து கால் வைப்பது, அப்புறம் ரெண்டு காலை வைப்பது, உட்காருவது, படுப்பது என்பதாகத்தான் இருக்கும். இதைத்தான் நம்ம வந்து தொடக்கத்திலிருந்தே வேண்டாம் என்று நாம் கூறுகிறோம். ஆக வள்ளல் பெருமானார் தொடர்புடைய வரலாற்று சிறப்பு வாய்ந்த இந்த கட்டிடத்தை கூட இவர்களால் வந்து மேம்படுத்த முடியாத போது நூறு கோடி ரூபாய் நூறு கோடி ரூபாய் செலவு நூறு கோடி ரூபாய் செலவில் என்று இந்த நூறு கோடி என்ன அவ்வளோ பெரிய இருக்குது, அது எவ்வளவு வந்து செலவுகளுக்கு இவர்களுக்கெல்லாம் பணம் கொடுக்குறாங்கன்னே தெரியல. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பதறி துடிக்கிறார்கள் இவர்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அடுத்ததாக தீஞ்சுவை ஓடை. இந்த தீஞ்சுவை ஓடை வந்து பார்த்திங்கன்னா பெருமானார் வந்து பெருமானார் குச்சியில் கீறி அந்த இடத்தை வந்து ஒரு ஊற்றாக உருவாக்கிய இடம் அது. இன்று வரை அங்கே வந்து தண்ணீர் வற்றவில்லை அப்படிங்கிறது மேட்டுக்குப்பம் கருங்குழி அடுத்ததாக இருக்கக்கூடியது தீஞ்சுவை ஓடை. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் ஞானாலயா ஞானாலயா கோட்டத்தைச் சேர்ந்த ஐயா என்ன பண்ணாங்க அப்படின்னா, பல்வேறு இடங்களில் நிதிகளெல்லாம் திரட்டி அதை முழுக்க முழுக்க தூய்மைப்படுத்தி அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இரும்பு வேலி இரும்பு வேலிகள் மாதிரி போட்டு கொடுத்துருந்தாங்க. அது கொஞ்சம் கொஞ்சம் சில பல ஆண்டுகள் வந்து அது தூய்மையாக பாதுகாப்பாக இருந்தது. கடந்த முறை போய் பார்க்குற அது பூரா உடஞ்சி போச்சு. தீஞ்சுவை ஓடை முழுவதும் வாட்டர் பாட்டில், அதே போல் வந்து நெகிழிகள், குப்பைகள் என்று கிடக்கிறது.
இதை ஏன் பராமரிக்கல? ஆனால் நூறு கோடி ரூபாய் செலவில் பெருவெளிக்குள் கட்டுமானம் கட்டியே தீருவோம், இது வள்ளலார் சம்மதிச்சிட்டாரு அப்படின்னெல்லாம் உருட்டிக்கிட்டு திரிவதை நீங்கள் என்னவென்று சொல்வீர்கள்? இதெல்லாம் தான் நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வருத்தம் அளிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. எனவே ஆடம்பர அலங்கார கட்டடங்களை வள்ளலார் எப்பொழுதுமே விரும்பவில்லை. அதுவும் பெருவெளிக்குள் ஆடம்பர அலங்கார கட்டடங்கள் கூடவே கூடாது என்பதுதான் வள்ளலார் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே வலியுறுத்தி வரக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அந்த இடத்தை பாதுகாக்க சுற்றுச்சுவர் உள்ளிட்ட அடிப்படையான வசதிகளை செய்து பாதுகாக்கவும், அதனை வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து எந்த விதமான மது குடிப்பது உள்ளிட்ட செயல்கள் நடக்காமல் பாதுகாப்பதும் தான் செய்ய வேண்டியது. அதையெல்லாம் தாண்டி நல்ல உணவை கொடுக்க வேண்டியது மிக முக்கியமான அவசியம். இப்போ என்ன செய்வாங்க தெரியுங்களா? இப்போ அடுத்து வந்து கிளாம்பாக்கத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா அதனுடைய மெயின்டெனன்ஸ் தூய்மை பணிக்கு வந்து எங்கேயோ குஜராத்லேயோ பீகார்லேயோ ஏதோ ஒரு மாநிலத்திலிருந்து ஒரு கம்பெனிக்கு வந்து கான்ட்ராக்ட் கொடுத்துட்டாங்க. அது யாருனே தெரியல, அவன் தான் வந்து எல்லாம் சுத்தப்படுத்தி வச்சுருக்கணும். அதுபோல் நாளைக்கு வந்து இதை தூய்மைப்படுத்தும் பணிக்கு அதுக்கு கொடுத்துருவாங்க. அப்புறம் சாப்பாடு செய்கிறதுக்கு கேட்டரிங் அப்படின்னு ஒருத்தவங்கள்ட்ட கொடுத்துருவாங்க. சரிங்களா? வள்ளல் பெருமானார் வந்து அந்த உணவு என்பது வந்து பார்த்திங்க அப்படின்னா அது இந்த மாதிரி வந்து கேட்டரிங் வகை வகையான உணவுகளை செய்து தருவதற்காக வள்ளல் பெருமானார் சத்திய தர்மசாலையை அமைக்கவில்லை. சத்திய தர்மசாலையை அமைத்தது அமைத்ததற்கு காரணமே வந்து பார்த்திங்கன்னா பிற மக்களிடமிருந்து பெற்று இன்னொருத்தருக்கு தர்றது, அதாவது வந்து இருப்பவர்கள் இல்லாதவர்களுக்கு பகிர்ந்தளிப்பது அப்படிங்கிற இந்த பிரின்சிபிள். ஸோ இது நீங்கள் வந்து பணமாக கொடுத்துருங்க, நாங்கள் சோறு போட்டுக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அதனால தான் அரிசி பெட்டிகள் அன்றிலிருந்து இன்று வரை வைக்கப்பட்டிருந்தன. பச்சரிசி தனியாக ஒரு பெட்டி இருக்கும், புழுங்கல் அரிசி தனியாக ஒரு பெட்டி இருக்கும். அது அந்த இந்து சமய அறநிலையத்துறையினுடைய அலுவலகத்தில் தர்மசாலையில் உள்ள அந்த அலுவலகத்திலேயே இருக்கும். போகிறவங்க அரிசியை கொட்டிட்டு வந்துடுவாங்க. ஒரு சிலர் ஒரு கிலோ அரிசியெல்லாம் கொண்டு போய் கொட்டினதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். நான் அரை கிலோ ஒரு கிலோ அவரால் எவ்வளோலாம் முடியுதோ எடுத்து கொண்டு போய் கொட்டுவாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சமைப்பாங்க. அதுமாதிரி காய்கறிகள் வந்து கொண்டு வந்து கொடுப்பாங்க. ஆக இப்படி பிறர் கொடுக்கக்கூடிய பொருட்களை வைத்துத்தான் அங்கே வந்து உணவு சமைக்கப்பட்டு வந்தது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ என்ன ஆகுது, லேட்டஸ்ட் அடிப்படையில் கேட்ரிங் டெக் கேட்ரிங் படித்த நிறுவனங்களுக்கெல்லாம் இதை கான்ட்ராக்டாக கொடுத்துட்டாங்கன்னா வள்ளல் பெருமானார் சொன்ன அந்த தர்மசாலையினுடைய அடிப்படை தன்மை தகர்த்தெறியப்பட்டுவிடும். சரிங்களா? இதுதான் நடக்கும். இதையெல்லாம் பற்றி பேசுவதற்கு இந்த மட மூடர்களுக்கு வந்து எந்த விதமான அறிவும் இல்லை. மாறாக பெருவெளிக்குள் கட்டலாம், வள்ளலார் சம்மதிச்சார், வள்ளலார் கனவுல வந்து சொன்னார், இப்படி உளறி கொட்டி கொண்டிருக்கக்கூடிய இந்த முட்டாள் கூட்ட கூட்டம் தான் வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்கத்தினுடைய காவலர்களாக, சன்மார்க்கத்தை மேம்படுத்துபவர்களாக கூறிக்கொண்டிருந்தால் இதைவிட அவலம் கேவலம் வேறு ஏதாவது இருக்க முடியுமா? இனி இதையும் வேடிக்கை பார்த்து கொண்டு இந்த சன்மார்க்கர்களும் மூத்த சன்மார்க்கர்களும் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் எங்களை நீங்கள் குறை கூறி எந்த ப பலனும் இல்லை. படுவதை படுங்கள் என்றுதான் எம்மை போன்ற பத்திரிகை ஊடகவியலாளர்கள் வள்ளல் பெருமானார் பற்றியும் தமிழர் மெய்யியல் பற்றியும் ஆய்வுகள் மேற்கொண்டு வரக்கூடியவர்கள் இந்த தருணத்தில் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.